வெற்றிமாறன் அடுத்ததாக பண்ண போகிற படம் சிம்பு அவர்களை வைத்த திரைப்படம். இப்போ இந்த திரைப்படத்துடைய ப்ரோமோ இந்த வாரத்தில் வருவதாக ஒரு தகவல் வந்தது. ஆனால் அந்த ப்ரோமோ தள்ளி போகுது. வெற்றிமாறன் தனுஷ் இடையே என்ன பேச்சுவார்த்தை, என்ன நடந்தது?
வெற்றிமாறனும் சிம்பும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அது ராஜன் வகைரா கதை தான் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு. யாருக்கு பண்ணுறாருன்னா வெற்றிமாறனுக்கு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரொமோக்கே ஒரு 65-70 லட்சம் செலவழிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கிராண்டியராக செலவழிச்சு பழைய கமிஷனர் ஆஃபீஸ் எக்மோரில் இருக்குது. அதில் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோ ஷூட் ஒன்று 2 நாள் போச்சு. அதில் வந்து சிம்புவும் நடித்தார், நம்ம நெல்சன் டேரக்டர், இன்னும் நிறைய பேர் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. 300 பேர்கிட்ட ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு வேற மாதிரியான ஒரு லுக்கில் வந்து சிம்புவை காமிச்சு அந்த ஷூட் வந்து வெற்றிமாறன் தெரியும்ல, அவருக்கு மனசுக்கு திருப்தியாக வரணும், அந்த அளவுக்கு வந்து முழு திருப்தியோடு அதை வந்து ப்ரொமோ ரெடி பண்ணிட்டாரு. 1.5 நிமிஷம் ப்ரொமோ வந்து இப்போ இந்த வாரம் வெளியிடுறதா இருந்தாங்க. இப்போ அந்த ப்ரொமோ வரல. அந்த ப்ரொமோ வராதுக்கு காரணம் என்னன்னா பின்னணியில் அதாவது தனுஷ்க்கும் வெற்றிமாறனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இந்த ப்ரோமோ தள்ளி போனதுக்கும் தனுஷுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
சார் நான் தனுஷோட மேனேஜர் ஃபோன் பண்ணுறேன், எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார் அப்படிங்கிறார் வெற்றிமாறன். சார் இந்த ராஜன் வகைரா கதை தான் சார் பண்ணுறீங்க? ஆமாம் சார், நம்ம படத்தில் அந்த ராஜன் கதாபாத்திரம் வந்திருக்கு, அந்த அதனுடைய தொடர்ச்சியாக அதில் உள்ள ஒரு டயலாக்கோ இல்லை ஒரு சீனோ ஏதோ ஒன்று அந்த படத்தினுடைய சம்பந்தமாக நீங்கள் வந்து இந்த படத்தில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ஓசி ஒன்று வாங்கணும் சார். என்ஓசி வாங்கணும்னா கிட்டத்தட்ட 20 கோடி தனுஷ் வந்து அதுக்கு டிமாண்ட் பண்ணுறாரு சார், நீங்கள் அது மனசில் வச்சுக்கோங்க. இந்த படம் முடிச்சுட்டு அதாவது வந்து வட சென்னை 2ங்கிறது வந்து ஒரு நல்ல கதை, அந்த கதையை வந்து தனுஷை வச்சு பண்ணணும் அப்படின்னு வெற்றிமாறன் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாரு. தனுஷும் கதையை கேட்டு ஓகேன்னு சொல்லியிருந்தாரு. மறுபடியும் இப்போ வட சென்னை 2 வந்து தனுஷை வச்சு வெற்றிமாறன் பண்ணுவாரானா நிச்சயமா பண்ண மாட்டார்.
இப்போ இன்ஃபேக்ட் இது நயன்தாரா கிட்ட கேட்டார்ல தனுஷ், அப்போ வந்து நயன்தாரா மேலே எல்லாருமே தப்பு சொன்னோம், ஏன்னா எதுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிற. இப்போ அதை வந்து வெற்றிமாறனுக்கும் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருது.
நயன்தாரா மேல இருக்கிற கோபம், நயன்தாரா மேல இருக்கிற வன்மம், இதெல்லாம் வந்து காமிக்கிறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து தனுஷ் பயன்படுத்திக்கிட்டார். அதனாலதான் வந்து நயன்தாரா கொடுக்க மாட்டேங்கிறார். இப்ப இந்த இடத்துலையும் பாருங்க, சிம்புக்கும் தனுஷ்க்கும் பல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஏழாம் பொருத்தம். பார்க்கறதுக்கு வந்து ரெண்டு பேரும் நேரா பார்த்துட்டா கட்டி பிடிச்சவங்க, ஒரு ஹக் பண்ணிக்குவாங்க, எல்லாமே எப்படி இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்டுக்குவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா தனுஷ் வந்து சிம்பு மேல ஒரு வன்மத்தோடய தான் இருக்காரு.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வெற்றிமாறன் அடுத்ததாக பண்ண போகிற படம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ப்ரோமோ ஷூட்லாம் போயிட்டுருக்கு, சிம்பு அவர்களை வைத்த திரைப்படம். இப்போ இந்த திரைப்படத்துடைய ப்ரோமோ இந்த வாரத்தில் வருவதாக ஒரு தகவல் வந்தது. ஆனால் அந்த ப்ரோமோ தள்ளி போகுது. அதற்கு பின்னணியில் கேள்விப்பட்டால் பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களாக பல விஷயம் வந்துக்கிட்டு இருக்கிறது.
வேறு ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குங்கிறாங்க. அதுவும் பெரிய பிரச்சனையாக மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது சார்? வெற்றிமாறன் தனுஷ் இடையே என்ன பேச்சுவார்த்தை, என்ன நடந்தது?
வாடிவாசல் ட்ராப் ஆயிடுச்சு. வாடிவாசல் ட்ராப் ஆனது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே தெரியும். தானு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து வெற்றிமாறன்ட்ட ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. ரொம்ப வருஷங்களாக வாடிவாசல்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அது ஏனோ நடக்காமல் போயிடுச்சு. அது இப்போ நம்ம பேச வேண்டாம். இப்போ தானு கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, சிம்பு வந்து உடனே படம் பண்ணுறேங்கிறாரு அப்படின்னு. அது காரணம் என்னென்னா, சிம்பு வந்து 49 அது ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அந்த டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது, உடனே படம் பண்ணுறேங்கிறாரு, நீங்கள் இந்த படத்தை பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்படியா சார், என்ன கதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் போகும்போது தானுவே சொல்கிறார், இந்த வட சென்னையில் வந்து இந்த ராஜன் வகைரா அந்த கதை ஒன்று உங்ககிட்ட இருக்கே, ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே, அந்த கதையை நம்ம பண்ணலாமா சிம்பு வச்சு, ஆப்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது வெற்றிமாறன் சொல்கிறார், சரி நான் சிம்புவை மீட் பண்ணுறேன், சிம்புவை மீட் பண்ணி நான் லைனை சொல்கிறேன், சிம்புவும் ஓகேன்னாருனா நம்ம அதை பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு மூமெண்ட் நடக்குது. வெற்றிமாறன் வந்து சிம்புவை மூவ் பண்ணுறாரு, மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி ராஜன் வகைரா அந்த அந்த படம் தான் எடுக்க போகிறாங்க. அந்த அந்த கதை வந்து வெற்றிமாறன் வந்து இப்போ எழுதின கதை இல்லை, அது பொல்லாதவன் எடுத்துகிட்டு இருக்கும்போதே எழுதின கதை. நீ ரொம்ப நாளாக வந்து அது எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ சிம்புவை மீட் பண்ணி அந்த லைனை சொன்னோன்னே சிம்புக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா சிம்பு வந்து இப்போ வந்து ஒரு வெற்றி தேவை சிம்புக்கு, அதனால் வந்து வெற்றிமாறனோட பணியாற்றினா அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சிம்பு நினைக்கிறாரு. சரி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஓகே பண்ணுறாங்க. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது என்னென்னா, வெற்றிமாறனும் சிம்பும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அது ராஜன் வகைரா கதை தான் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு. யாருக்கு பண்ணுறாருன்னா வெற்றிமாறனுக்கு பண்ணுறாரு. வெற்றிமாறனுக்கு பண்ணி சும்மா கேஷுவலாக பேசுகிறார். என்ன சார் எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சும்மா கேஷுவலாக இருக்கிற. நல்லா இருக்கேன் தனுஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நல்லா இருக்கேன், இட்லி கடை வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேஷுவல் டாக். அது சார் இந்த வாடிவாசல் ட்ராப் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், இப்போ அடுத்த படம் என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு தனுஷ் கேட்குறாரு. வெற்றிமாறன் சொல்கிறாரு, ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் ஒரு குறுகிய கால தயாரிப்பில் ஒன்று பண்ணிடலான்னு பார்க்குறேன். தானு சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக ஆச்சு அட்வான்ஸ் கொடுத்து, ஸோ அதுக்காண்டி ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்க்குறேன், அதுக்காண்ட ஒரு மூவ்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாரு. அப்படியா சார், எப்படி sir, very good sir, very good sir, எந்த கதை சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு தனுஷ். அப்போ வெற்றிமாறன் சொல்கிறார், இல்லை நம்ம படத்தில் இந்த ராஜன் வகைரா அந்த அமீர் நடிச்சாரா அந்த கதாபாத்திரத்தினுடைய தொடர்ச்சியாக ஒரு கதை வச்சிருக்கேன்ல, அதை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு வெற்றிமாறன் வந்து கேஷுவலாக தனுஷ்ட சொல்கிறார். அப்படியா, அந்த நல்ல கதை சார், சூப்பராக இருக்குமே, வேறு மாதிரி இருக்குமே அப்படின்லாம் சொல்கிறாரு தனுஷ். சொல்லிட்டு யாரை வச்சு சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. தனுஷ்க்கு ஆல்ரெடி சிம்பு வச்சு பண்ண போகிறான்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே யாரை வச்சு பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. வெற்றிமாறன் சொல்கிறாரு, இல்லை சிம்புவோட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை, இப்போ ஓகே ஆயிடுச்சுன்னா அநேகமாக சிம்பு வச்சு தான் அந்த கதை போகிற மாதிரி இருக்கேன், சிம்பு ஏன்னா அவைலபிளாக இருக்காரு அப்படின்னா, அப்படி very good sir, very good sir, super sir, பண்ணுங்க சார், ரொம்ப பிரமாதம் சார், நீங்கள் இதை முடிச்சுட்டு வந்தோன்னா நம்ம வந்து வட சென்னை த்ரூ பண்ணிடலாம் sir, all the best sir, all the best sir அப்படின்னு சொல்லிட்டு வச்சுறாரு. ஓகே தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறனும் ஃபோனை வச்சிடறாரு. ஸோ இந்த ஃபோனை வச்ச கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த ராஜன் வகைரா அந்த படம் வந்து இன்னும் பேர் வைக்கல, என்ன பேர்னு, அந்த கதை என்னுடைய வேலைகளை வந்து வெற்றிமாறன் ஸ்டார்ட் பண்ணுறாரு. சிம்பு வந்து அந்த படத்துக்கு ஓகே சொல்லிடுறாரு. தானு தான் ப்ரொடியூசரு. ஸோ அதை வந்து தொடக்க வேலையாக வந்து ஒரு ப்ரொமோ ஒன்று வெளியிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அந்த ப்ரொமோ வந்து ஷூட் பண்ணுறதுக்காண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரொமோக்கே ஒரு 65-70 லட்சம் செலவழிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கிராண்டியராக செலவழித்து பழைய கமிஷனர் ஆஃபீஸ் எக்மோரில் இருக்குது. அதில் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோ ஷூட் ஒன்று 2 நாள் போச்சு. அதில் வந்து சிம்புவும் நடித்தார், நம்ம நெல்சன் டேரக்டரு, இன்னும் நிறைய பேர் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. 300 பேர்கிட்ட ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு வேறு மாதிரியான ஒரு லுக்கில் வந்து சிம்புவை காமிச்சு அந்த ஷூட் வந்து வெற்றிமாறன் தெரியும்ல, அவருக்கு மனசுக்கு திருப்தியாக வரணும், அந்த அளவுக்கு வந்து முழு திருப்தியோடு அதை வந்து ப்ரொமோ ரெடி பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஷூட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, அதை எடிட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. 1.5 நிமிஷம் ப்ரொமோ வந்து இப்போ இந்த வாரம் வெளியிடுறதா இருந்தாங்க. இப்போ அந்த ப்ரொமோ வரல. அந்த ப்ரொமோ வராதுக்கு காரணம் என்னென்னா, பின்னணியில் அதாவது தனுஷ்க்கும் வெற்றிமாறனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டுருக்கு. பிரச்சனைன்னு சொல்கிறதோட நேரடியாகவே ஒரு மோதல் போயிட்டுருக்கு.
அதான் சார், அந்த மோதல் தான் இப்போ. ஏன்னா இந்த ப்ரோமோ தள்ளி போனதுக்கும் தனுஷுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஏன்னா அவர் தான் படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக சொல்கிறாரு, இவங்களும் படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரோமோவில் என்ன டிலே ஆகுது அப்படின்னு கேட்கும்போது இந்த தகவல் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன நடந்தது இந்த?
நீங்கள் வந்து அதாவது ஊமை குத்துன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது வந்து நல்லா குத்து குத்துன்னு குத்துவாங்க, ஆனால் வெளியில் காயம் தெரியாது, உள்ள ஆனால் வலி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது தனுஷ்க்கு வெற்றிமாறன் பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. 1 2 இல்லை. அதாவது வந்து பொல்லாதவன்லேருந்து வட சென்னையிலேருந்து அசூரன்லேருந்து பல வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துருக்கிறாரு வெற்றிமாறன். அப்படி இருக்கும்போது தனுஷ் வந்து வெற்றிமாறன்கிட்ட பேசும்போது பரவாயில்ல பண்ணுங்க சார், சூப்பர் சார், நல்லா வரும் சார் அப்படிலாம் சொல்லி ஃபோனை வச்சவர் உடனே பார்த்தீங்கன்னா 2 நாள் அவரோட மேனேஜரை விட்டு வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறார் தனுஷ். என்ன ஃபோன் பண்ண சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து சார் நான் தனுஷோட மேனேஜர் ஃபோன் பண்ணுறேன், எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார் அப்படிங்கிறார் வெற்றிமாறன். சொல்லுங்கள் சார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், நம்ம வட சென்னை 2 முடிச்சுட்டு பண்ணலாம்னு சொன்னீங்களாமே சார், பண்ணிடலாம் சார், சூப்பர் சார், சார் கூட சொன்னார் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் இந்த ராஜன் வகைரா கதை தான் சார் பண்ணுறீங்க? ஆமாம் ஆமாம் சார், நம்ம படத்தில் அந்த ராஜன் கதாபாத்திரம் வந்திருக்கு, அந்த அதனுடைய தொடர்ச்சியாக அதில் உள்ள ஒரு டயலாக்கோ இல்லை ஒரு சீனோ ஏதோ ஒன்று அந்த படத்தினுடைய சம்மந்தமாக நீங்கள் வந்து இந்த படத்தில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ஓசி ஒன்று வாங்கணும் சார். என்ஓசி வாங்கணுன்னா கிட்டத்தட்ட 20 கோடி தனுஷ் வந்து அதுக்கு டிமாண்ட் பண்ணுறார் சார். நீங்கள் அது மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் படம் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், எந்த விதத்துலையாவது அந்த ராஜன் வகைராவுடைய கதாபாத்திரம் இந்த படத்தில் கனெக்ட் ஆகி வட சென்னையில் இருக்கிற சாயல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து தனுஷ் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான உரிய காசை கேட்பார். அது கிட்டத்தட்ட 20 கோடி ரூபா அப்படின்றது வந்து தனுஷ் சொல்லிட்டாரு அப்படின்னு யார் தனுஷோட மேனேஜர் வந்து வெற்றிமாறன் சொல்கிறாரு. வெற்றிமாறன் சூடாயிட்டார். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, அப்படியா ரொம்ப சந்தோஷம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அந்த கதையில் உள்ள ஏதாவது இருந்தால் 20 கோடி என்ன 30 கோடி நான் தரேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வட சென்னை 2 அப்படிங்கிறது இதை முடிச்சுட்டு நம்ம பண்ண போகிறோம் இல்லையா தனுஷோட, நீங்கள் தான் சொன்னீங்க பண்ணலாம் சார், சூப்பராக பண்ணுவீங்க அப்படி இப்படிலாம் சொன்னீங்கல்ல, நம்ம பண்ண போகிறோம். அந்த படத்துக்கு என்னோட சம்பளம் வந்து 100 கோடி, அது நீங்கள் தனுஷ்ட சொல்லிடுங்க அப்படின்னாராம். என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் சார், நீங்கள் ஒரு 20 கோடி கேட்குறீங்க, நான் 100 கோடி கேட்குறேன், என்ன சார் தப்பு இருக்குது? நீங்கள் அவர் தானே போன வாரம் ஓகேன்னு சொன்னார் அப்படிங்கிறாரு. யார்? வெற்றிமாறன். இல்லை சார், இது வந்து அது வேறு, இது வியாபாரம் சார் அப்படின்னு. அப்படியா, சரி சரி, எனக்கும் தெரியும் சார், ஒன்றும் எனக்கும் வியாபாரம் தெரியும், அதனால தான் நான் 100 கோடி கேட்குறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. சின்ன லைட்டாக ஒரு ஆர்கியூமெண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஓகே சார் வச்சிட்றேன் சார் அது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்கிறார். யார்? வெற்றிமாறன் சொல்லிட்டு, அதாவது வந்து அவர்கிட்ட சொல்லுங்க, யார்கிட்ட? தனுஷ்ட சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து அதாவது வந்து ராஜன் வகைரா கதையை வந்து பொல்லாதவனுக்கு முன்னாடியே நான் தயார் பண்ண கதை இது வந்து முழு வடிவம் பெற்று என்கிட்ட இருக்குது. வட சென்னையில் இருக்கிற கதைக்கும் இந்த கதைக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லாமல் அதை அதாவது வந்து அதை விட பல மடங்கு, இன்னும் சொல்லப்போனால் வட சென்னையை விட 100 மடங்கு வேற மாதிரியான படமாக இதை வந்து நான் சிம்பு வச்சு பண்ணுவேன். நிச்சயமாக அடுத்த படம் நான் ராஜன் வகைரா கதை தான் பண்ண போகிறேன், சிம்பு வச்சு தான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம வட சென்னை 2 பண்ணுறோமா பண்ணலையாங்கிறத அப்புறம் யோசிப்போம். ஓகே சார் நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன்.
இப்போ தான் சார் அந்த கால் கன்வர்சேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த படம், அதாவது இப்போ அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்ததா செய்திகள்ங்கும் போது இப்போ இதுக்கப்புறம் வெற்றிமாறன் என்ன பண்ண போகிறாரு? இப்போ ஏன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு வரும்பொழுது இதை அப்படியே இந்த படத்தின் உள்ள ஷிஃப்ட் பண்ணி இந்த படத்தை 100 மடங்கு ஒரு வெற்றி படமாக மாற்றுறேன். இது வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏதாவது இவ்வளோ வெற்றி கொடுத்துருக்கோம், ஆனால் நம்மகிட்டே இப்படி பண்ணுறாங்களே. இப்போ இன்ஃபேக்ட் இது நயன்தாரா கிட்ட கேட்டார்ல தனுஷ், அப்போ வந்து நயன்தாரா மேலே எல்லாருமே தப்பு சொன்னோம், ஏன்னா எதுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிறோம். இப்போ அதை வந்து வெற்றிமாறனுக்கும் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருது சார்.
முதல்ல வந்து நம்ம வெற்றிமாறனை பற்றி பேசுவோம். அதாவது வெற்றிமாறன் பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈகோ அவரை கிளிக் பண்ணி விட்ட மாதிரி எடுத்துக்கிட்டாரு. அவர் வந்து இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டாரு. இது இதனுடைய அடிப்படை அதாவது பேஸ் என்ன அப்படின்னா, இது வந்து வெற்றிமாறன் வந்து சிம்பு வச்சு பண்ண போகிறாரு. அதனால் வந்து அதை தடுக்கணும், அந்த ப்ராஜெக்ட் வந்து தொடர விடக்கூடாதுங்கிறதுனால தான் சிம்பு முதல்ல ஃபோன் பண்ணி, நீங்கள் சார் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், எப்படி வாடிவாசல் ட்ராப் பண்ணோன்னே ஃப்ரீயாக இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், நம்ம வட சென்னை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டது. அதுக்கு வெற்றிமாறன் வந்து சார் நான் ஒரு கமிட்மெண்ட் ஆல்ரெடி தானு சார் கொடுத்துருக்கேன், பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இப்படி தகராறு பண்ணுறாரு அப்படின்னும் போது வெற்றிமாறன் அது வந்து எப்படி சொல்றது சேலஞ்சாக எடுத்துக்கிட்டாரு. அதாவது இந்த படத்தை வந்து சிம்புவை வச்சு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் போய் சிம்புவை மீட் பண்ணுறாரு. சிம்பு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறது வெளிப்படுத்தா சொல்கிறாரு. அப்போ சிம்பு என்ன தெரியுமா சொல்கிறாரு, எனக்கு இதெல்லாம் தெரியும் சார் அப்படிங்கிறாரு கேஷுவலாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் பேசுகிறாங்க. பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, சிம்பு நீங்கள் இன்னொரு 10 கிலோ எடை குறைங்க, எனக்காண்டி குறைங்க, எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள குறைச்சி கொடுங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண ப்ரொமோ 1.5 நிமிஷம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் ப்ரொமோவை. ஆனால் ப்ரொமோவை நான் விட போகிறதில்ல. ப்ரொமோ விடும்போதே பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான படம், இது வேற மாதிரியான படம்டா அப்படிங்கிறத வந்து இண்டஸ்ட்ரியே வந்து பிரமிக்கிற மாதிரி நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து நிச்சயமாக வந்து இது தனுஷையும் பார்த்தீங்கன்னா பிரமிக்க வைக்கணும். இந்த ப்ரொமோ என்னமோ பண்ண போகிறாங்க போலயே ரெண்டு பேரும் சேர்ந்துன்றதை நம்ம பண்ணி காட்டணும். ஆனால் அந்த ப்ரொமோலே அதனுடைய எப்படி சொல்கிறது முன்னோட்டத்தை நம்ம காட்டி ஆகணும். அதனால் நீங்கள் உடம்ப குறைங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரொமோ ஷூட் பண்ண போகிறேன், கிட்டத்தட்ட 40-50 லட்சம் சொல்லிட்டேன். தானு சார் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஷூட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது ஒரு யங் லுக்கில், இன்னும் ஒரு யங் லுக்கில் எனக்கு வேணும், நான் எதிர்பார்க்க அந்த லுக்கில் நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படிங்கிறாரு. ஸோ சிம்பு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் இம்மீடியட்டாக ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
4-5 நாளாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டயட்டில் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுட்லேருந்து எல்லாத்தையுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஃபுல் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் எதிர்பார்க்குற மாதிரி இன்னும் ஒரு வாரத்தில் சிம்பு வந்து நிச்சயமாக ரெடி ஆயிடுவார். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் வேற ஒரு ப்ரொமோ, அதாவது வேற ஒரு ப்ரொமோ இல்லை, இந்த ப்ரொமோவோட சேர்க்கறதுக்கு இன்னொரு ப்ரொமோ சிம்புவோட யங் லுக்கில், அது சிம்புவோட யங் லுக்லாம் காமிச்சிங்கன்னா செம சூப்பராக இருப்பார். சிம்புவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் ஒன்று நினச்சாருன்னா அதை செஞ்சு காமிப்பார். சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்களா கொஞ்சம் உடம்பு போட்டிருந்தார். அதுக்கப்புறம் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினச்சாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கில்லி மாதிரி உடம்பு குறைச்சிட்டார் பாருங்க. அந்த மாதிரி வந்து சார் நம்ம இந்த படத்தை வந்து ஷூர் ஷாட் பண்ணுறோம் சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி பச்சை தண்ணி குடிக்காத அளவுக்கு வந்து மேக்சிமம் டயட்டில் இருந்துகிட்டு இருக்காரு. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ப்ரொமோ ஷூட் நடக்க போகுது. அந்த ப்ரொமோ ஷூட்டெல்லாம் சேர்த்து தான் கிட்டத்தட்ட ஜூலை 15ஆம் தேதி, மேபி செகண்ட் வீக் ஜூலை ரெண்டாவது வாரத்தில் வந்து இந்த ப்ரொமோ ராஜன் வகைரா படத்தோட ப்ரொமோ வரப்போகுது. அந்த ப்ரொமோ வந்துச்சுன்னா இண்டஸ்ட்ரியை தெறிக்க விடுற மாதிரி வேற ஒரு ப்ரொமோவாக இருக்கும். ஆல்ரெடி தெரியும் வெற்றிமாறனுடைய டேலண்ட், அது எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவர் ப்ரூவ் பண்ணுவார். டெக்னிக்கலி சூப்பரான டேரக்டர். அதனால் இந்த ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் பேசப்படுற ப்ரொமோவாக இருக்கும். அது வந்து வெற்றிமாறனுக்கும் ஒரு சேலஞ்சாக போச்சு, சிம்புக்கும் ஒரு சேலஞ்சாக போச்சு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு நிச்சயமாக வந்து ஒரு பெரிய பாடமாக இருக்கும். இன்னொன்று, இந்த படம் முடிச்சுட்டு, அதாவது வந்து வடசென்னை 2ங்கிறது வந்து ஒரு நல்ல கதை. அந்த கதையை வந்து தனுஷை வச்சு பண்ணணும் அப்படின்னு வெற்றிமாறன் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தார். தனுஷும் கதையை கேட்டு ஓகேன்னு சொல்லியிருந்தார். மறுபடியும் இப்போ வடசென்னை 2 வந்து தனுஷை வச்சு வெற்றிமாறன் பண்ணுவாரானா நிச்சயமாக பண்ண மாட்டார். பண்ணக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டார். என்ன சொல்ல போனால் வடசென்னை 2வையும் சிம்பு வச்சு தான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ இப்போ வேற ஒரு டீம் அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா நயன்தாரா மேட்டர் கேட்டிங்கல்ல, அந்த நயன்தாரா மேட்டரில் பேசுவோம். நயன்தாரா மேட்டரில் அதை நானும் ரவுடி தாங்கிற படத்துக்கு 3 செகண்ட் கிளிப்பிங்ஸு, அதாவது வந்து அந்த ஃபேரி டெய்ல் அவங்களுடைய கல்யாண வீடியோ, அந்த வீடியோவில் வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து தனுஷ்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. தனுஷ் வந்து அந்த பர்மிஷனை கொடுக்கல. அங்கே சில காரணங்கள் சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, அதாவது வந்து நயன்தாரா கேட்ட விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான சில காரணங்கள்லாம் பேசப்பட்டது. இந்த டாப்பிக்கை நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம பேசியிருக்கிறோம். அது வந்து நயன்தாராக்கு எதிர்ப்பாக பேசியிருக்கிறோம். இப்போ வந்து இப்பயும் வந்து தனுஷ் தான் அந்த வண்டர் பேர்டோடைய உரிமையாளர், அதாவது வந்து நானும் ரவுடியனுடைய தயாரிப்பாளர். அந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸாக இருந்தாலும் அது வந்து நயன்தாராக்கு உரிமை அவர் கொடுத்தாதான் நயன்தாரா அதை பயன்படுத்த முடியும். நயன்தாரா அது மீறி வந்து பயன்படுத்திட்டாங்க. இப்போ வந்து தனுஷ் ஒரு 10 கோடி கேட்டு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வேற ஒரு ஆங்கிள் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நயன்தாரா வந்து அந்த படத்தில் வந்து நடிச்சு கொடுத்தாங்க. எதில்? நானும் ரவுடி தான் படத்தில் அவங்க வந்து ஹீரோயின், பணம்லாம் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் வந்து பயங்கரமாக எகிருது நானும் ரவுடி தான்ல. அந்த பட்ஜெட் எகிரணுன்னு தனுஷ் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த படத்தை நான் இனிமேல் முடிக்க மாட்டேன்னு கையை விட்டுட்டார். நல்லா கேட்டுங்க, இதுவும் நடந்தது. ஸோ அந்த நேரத்தில் நயன்தாரா தான் வந்து பணத்தை கொடுத்து விக்னேஷ் சிவன் நல்லா வரணுங்கிறதுக்காண்டி அந்த படத்தை முழுசாக முடித்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் எஃபர்ட் எடுத்து முடித்த அந்த படம் வந்து ஆரம்பத்தில் வியாபார நிலையில் கொஞ்சம் தேக்க நிலையில் இருந்தால் கூட படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. தனுஷ்க்கு அந்த படத்தின் மூலமாக பெரிய லாபம் கிடைச்சிச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் சொல்கிறேன் கேளுங்க. நயன்தாரா அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. எதிர்நீச்சல்னு ஒரு படத்தில், அதாவது வந்து இது சிவகார்த்திகேயனை ஹீரோவை போட்டு அந்த படத்தில் ஒரு சாங்குக்கு வந்து ஆடி கொடுங்கன்னு கேட்குறாரு. நயன்தாரா எவ்வளோ பெரிய ஹீரோயின், அவங்க வந்து அன்றைய லெவலில், நான் இன்னைக்கு விட்டுருங்க சிவகார்த்திகேயனை, எதிர்நீச்சல் நடிக்கும் போது கிட்டத்தட்ட அதுதான் முதல் ஹீரோ பெரிய படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நடிக்கும் போது சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அட்ரஸே இல்லை. ஸோ ஒரு புது ஹீரோவோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதுக்கு அன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்த நயன்தாரா ஒத்துக்கிட்டாங்க. யாருக்காண்டி ஒத்துக்கிட்டாங்கன்னா தனுஷ்காண்டி ஒத்துக்கிட்டாங்க. இன்னொன்று இங்கே நான் சொல்கிறேன், அந்த பாட்டை ஆடி கொடுத்ததுக்கு நயன்தாரா சம்பளமே வாங்கலை. ஸோ இதெல்லாம் பண்ணி கொடுத்தார் நயன்தாரா. அவங்க ஒரு 3 செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அங்கே ஏதோ கேட்ட வகையில் வந்து பிரச்சனை இருந்திருக்கலாம், அது உண்மைதான். நயன்தாரா கேட்டது கூட சரியாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு ஆட்டிடியூடாக தனுஷ்க்கு தெரிஞ்சிருக்கலாம். எது எப்படியோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும்போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இன்னொன்று சொல்லணும். அது என்னன்னா, பல விஐபி சினிமா சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள்லாம் தனுஷ் ஃபோன் பண்ணி 3 செகண்ட் தானே கொடுத்துருங்களேன் அப்படின்னும் போது கூட தனுஷ் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்திருக்காரு, கொடுக்கல. அதனால் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த படத்தில் நடிச்சோம் அப்படிங்கிற ஒரு உரிமையில் அவங்க கேட்டிருக்காங்க. இவர் வந்து சரி பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஏதாவது சொல்லி யதார்த்தமான ஒரு மனிதனாக இருந்தால் அந்த பர்மிஷன் வந்து ஒரே கையெழுத்து ஒரே செகண்டில் போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் கொடுக்கல. நயன்தாரா மேலே இருக்கிற கோபம், நயன்தாரா மேலே இருக்கிற வன்மம், இதெல்லாம் வந்து காமிக்கிறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து தனுஷ் பயன்படுத்திக்கிட்டார். ஓகேவா? அதனால தான் வந்து நயன்தாரா கொடுக்க மாட்டேங்கிறார். இப்போ இந்த இடத்துலையும் பாருங்க, அதாவது வந்து சிம்புக்கும் தனுஷ்க்கும் பல நேரம் பல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏழாம் பொருத்தம். பார்க்கறதுக்கு வந்து ரெண்டு பேரும் நேராக பார்த்துட்டா கட்டி பிடிச்சவங்க, ஒரு ஹக் பண்ணிக்குவாங்க, எல்லாமே எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்டுக்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து சிம்பு மேலே ஒரு வன்மத்தோடே தான் இருக்கார். சிம்பு ஒரு பெரிய உயரத்தை அடையக்கூடாது, நாம வந்து அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷும் சிம்புவும் சினிமாக்குள்ளே வரும்போது இவங்க ரெண்டு பேர் தான் அடுத்து வருவாங்கன்னு நினச்சாங்க. அதாவது வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித், அதுக்கப்புறம் சிம்பு, தனுஷ்னு வருவாங்கன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிம்புவோட ஒரு மடங்கு தனுஷ் மேலே போயிட்டு தான் அவர் நினைக்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஆனால் சிம்பு பார்த்தீங்கன்னா இறங்கி அடிச்சார்னா அவர் வேற ஃபார்மில், ஃபுல் ஃபார்மில் அடிப்பார், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சிம்புவை பொறுத்த வரைக்கும் சில தவறுகள் பண்ணியிருக்கிறாரு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு மூடில் அதாவது முழு கோஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரியான இயக்குநர்கள் கையில் வந்து சிம்பு கிடைச்சாருன்னா ரொம்ப பெரிய வெற்றி படத்தை சிம்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஏபிளான கேப்பபிளான ஒரு நடிகராக சிம்பு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல சிம்புவோட நம்ம வந்து படம் பண்ணுறாரு வெற்றிமாறன். அதனால் நம்ம வந்து வெற்றிமாறனை வந்து எப்படியாவது தொந்தரவு பண்ணணும், இந்த படத்துலேருந்து பின் வாங்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மேனேஜர் விட்டு ஃபோன் பண்ணி ஒருவேளை ஏதோ ஒரு காட்சியோ ஒரு டயலாக்கோ இல்லை ஒரு எது பயன்படுத்தியிருந்தாங்களோ ஒரு ரிசம்பிளன்ஸ், அதாவது ஒரு சாயல் இருந்தால் கூட 20 கோடி நீங்கள் கொடுக்க வேண்டி வரும் சார், நோ அப்ஜெக்ஷன் வாங்க வேண்டி வரும் சார் அப்படின்லாம் இப்போ சொல்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்போ இப்போ சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ வந்து ஒரு வன்மம், அந்த சிம்பு மேலே இருக்கிற வன்மம், சிம்புவும் வெற்றிமாறனும் சேர்ந்து பணியாற்றுறாங்கிற ஒரு கோபம், அதை வந்து தனுஷ் இப்படி வெளிப்படுத்துறாரு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இது என்ன அப்படின்னா, அதாவது வந்து வடசென்னை படத்துக்கும் போது நம்ம வெற்றிமாறன் வந்து ஒரு கதையை வந்து லைனை வந்து சிம்புட்ட சொல்லி அந்த படம் நம்ம பண்ணலான்னு சொல்லும்போது சிம்பு காலம் தாழ்த்திக்கிட்டே போகிறாரு. ஸோ வெற்றிமாறன் வந்து சில காலம் வந்து சிம்பு வருவார் வருவார்னு வெயிட் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் சிம்பு சரியான நேரத்துக்கு வரல. வெற்றிமாறன் ஒரு இயக்குனர், தொடர்ந்து அவர் படங்கள் பண்ணியாகணும், ஒரு கதையை வேறு கையில் வச்சிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, சிம்புவோட சேர்ந்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சிம்புவை போய் அப்ரோச் பண்ணுறாரு. சிம்பு அந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிறாரு. நடிக்கிறேன்னு சொன்னோன்னு அந்த படம் தொடங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாகுது. இதை வந்து தனுஷ், இதே சுச்சுவேஷன் தான், இதை வந்து தனுஷ் தெரிஞ்சுக்கிட்டு வெற்றிமாறன் ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வாங்க சார், எப்போ சார் போகலாம் அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக தேதி கொடுத்து உடனே வந்து வடசென்னை படத்தில் நடிக்கிறதுக்கு ஷூட்டிங் போய் 10-15 நாள் அந்த படம் வந்து ஷூட்டிங் நடந்ததுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து சில ஏதாவது நான் கோஆப்ரேஷன் சொல்லுவாங்க, அதாவது சில வேண்டா வெறுப்பாக சில விஷயங்களை வந்து பண்ணி அதாவது வந்து வெற்றிமாறனை வெறுப்பேற்றினார். அதுக்கப்புறம் அது சரியாக போச்சு, அது விட்டுருங்க. ஆனால் இந்த வெறுப்பேற்றினதுக்கு காரணம் என்னன்னா சிம்பு மேலே இருக்கிற கோவம். இப்பயும் பார்த்தீங்கன்னா சிம்பு மேலே இருக்கிறோம். சிம்புவும் வர வெற்றிமாறனும் சேர்ந்தா பெரிய படத்தை கொடுத்துருவாங்களோ, எங்கே சிம்பு வந்து வேற ஒரு உயரத்துக்கு வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு ஒரு சரி எப்படி சொல்றது, ஒரு சரியில்லாத நோக்கத்தில் தான் தனுஷ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நயன்தாராக்கு என்ன பண்றாரோ அது இப்போ வெற்றிமாறன் பண்றாரு. ஆனால் வெற்றிமாறன் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, என்னானாலும் பரவாயில்ல இந்த ப்ராஜெக்டில் பின்வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார்.
அதான் சார், இப்போ அதாவது ராயல்ட்டி உரிமை தனுஷிடம் இருக்குது, அது அவருடைய உரிமை, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வெற்றிமாறன் அது எந்த நபர் எதை பொறுத்துங்கிற ஒரு சாயல் இருக்குது. தனுஷ் இந்த அளவுக்கு ஒரு கிராஃபில் பெரிய அளவு போயிருக்காருன்னா அதுக்கு மிக முக்கிய பங்கு வெற்றிமாறன் தான். அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த வெற்றிமாறன்கிற இயக்குனர் சிம்புவோட சேர்றாரு, சிம்பு வளரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தனுஷ் அப்படி பேசியிருந்தால் அங்கே தான் அது பிரச்சனையாக மாறுது, இவரோட ஈகோவும் வெளிப்படுது. இப்போ இந்த படத்துலையுமே பல நடிகர்களை உள்ளே இழுத்து இந்த கதையை நெக்ஸ்ட் ஒரு அடுத்த கட்டத்தோடைய ஒரு பரிணாம வளர்ச்சி அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வெற்றிமாறன் வாயை திறந்தாருன்னா என்ன ஆகும்னு தெரில. எனிவேஸ் இந்த செய்திகள்லாம்
இல்லை ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன், வெற்றிமாறன்லாம் வாயை திறக்க மாட்டார். இப்போ சிம்புவும் எதுவுமே சொல்ல மாட்டார். சைலண்டாக ரெண்டு பேர் வந்து செயலில் காட்டுவாங்க. இது வந்து ஏதோ தகவல் சொன்னோங்கிற மாதிரி சொல்லலை. இது வந்து சிம்பு சைடில், தனுஷ் சைடில், வெற்றிமாறன் சைடில் எல்லா பக்கமுமே இந்த தகவல் உறுதிப்படுத்த தகவல் தானா, உண்மையான தகவல் தானா அப்படிங்கிறத நம்ம வந்து தீர விசாரித்து தான் அந்த தகவலை வந்து நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் கேட்டீங்க, அதாவது வந்து வெற்றிமாறன் என்ன பேசுவாரா, என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு கேட்டீங்க. நிச்சயமாக வெற்றிமாறனும் எதுவும் சொல்ல மாட்டார், சிம்புவும் எதுவும் சொல்ல மாட்டார். ரெண்டு பேரும் இந்த கூட்டணி வந்து நிச்சயமாக ஜெயிச்சு காமிச்சு படம் பேசும்.
நிச்சயமா சார், அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைவதற்கான எல்லா வேலைகளும் தான் மேற்கொண்டு வர்றாங்க. அதுவும் அந்த லுக்கு ஏதோ உடம்பெல்லாம் குறைச்சி மறுபடியும் ப்ரோமோ லுக்கு ரெண்டாவது ஷூட் போக போகிறாங்களாம். அந்த லுக்கெல்லாம் வந்ததுன்னா எப்படி இருக்கும்னு தெரில. வெற்றிமாறன் ஒரு அக்ரஷன் மோடில் பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயம் ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இருக்கும். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.